சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஒற்றுமையே எதிரிகளுக்கு எதிராக நிற்க சக்தி வாய்ந்த கருவி ஈரான் ஜனாதிபதி தெரிவிப்பு, ஈரானின் தலைநகரை மாற்றும் திட்டம் எழுந்துள்ள சிக்கல், சிரிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த சிரிய அரசாங்கத்துடனும் உறவுகளை ஏற்படுத்த தயார் ஈரான் அறிவிப்பு, உய்குர் போராளிகளை பிரிகேடியர் ஜெனரல்களாக நியமிக்கும் சிரியா சீனாவுக்கு ஏற்பட்ட கவலை, வடகொரிய வீரர்களை விடுவிக்க தயார் zelensky அறிவிப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன் ஒற்றுமையும் நம்பிக்கையும் உள்நாட்டு பிரச்சினைகளை தீர்க்கவும் எதிரிகளுக்கு எதிராக நிற்கவும் உதவும் வலிமையான கருவிகள் என்றும் சமூகத்தில் ஒற்றுமையை மேம்படுத்த தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யுமாறு தனது அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். உள் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் எதிரிகளுக்கு எதிராக நிற்பதற்கும் மிகவும் சக்தி வாய்ந்த கருவி சமுதாயத்தில் ஒற்றுமையை பேணுவதும் மக்களிடையே நம்பிக்கையை உருவாக்குவதும் ஆகும் என்று ஜனாதிபதி நேற்றைய தினம் அமைச்சரவை கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். இந்த ஒற்றுமையை மேம்படுத்துவதற்கும் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் நாம் அனைவரும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டிய கடமை உள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய ஒருமித்த கருத்தை மேம்படுத்துதல் மற்றும் உலகத்துடன் நட்புறவை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் அவர் வழங்கிய உறுதிமொழிகளின் அடிப்படையில் ஈரானின் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றார். ஈரானின் ஒன்பதாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் இருந்து பெசஸ்கியன் அந்த இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்தி சுகாதாரம் மற்றும் கல்வியில் சமத்துவத்தை மேம்படுத்துவதற்கு முன்னுரிமை அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஈரானிய அரசாங்கம் தனது தலைநகரை மைக்ரானுக்கு மாற்ற திட்டமிட்டுள்ளது. அது பற்றிய அறிவிப்பு விலைகளை உயர்த்தியது மற்றும் வாழ்க்கை நிலைமைகளை மேம்படுத்த தவறிவிட்டது என்று பிராந்தியத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தலைநகரை makran கடற்கரைக்கு மாற்றுவது குறித்த அரசாங்கத்தின் விவாதங்கள் நிலம் மற்றும் வாடகை விலைகளை உயர்த்தியுள்ளன. அதே நேரத்தில் குழாய் நீர் போன்ற அடிப்படை தேவைகள் பல உள்ளூர்வாசிகளுக்கு பூர்த்தி செய்யப்படவில்லை என்று முன்னாள் சபஹார் பிரதிநிதி மொய்னடின் சஜீதி தெரிவித்துள்ளார். makran ஈரானின் மிக குறைந்த வளர்ச்சி குறிகாட்டிகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் எந்தவொரு மூலதன இடமாற்ற திட்டங்களையும் கருத்தில் கொள்வதற்கு முன்பு உள்கட்டமைப்பு முதலீடு தேவைப்படுவதாகவும் அவர் வலியுறுத்தினார். ஈரானிய நிர்வாகம் தென்கிழக்கு ஈரானில் உள்ள தொலைதூர மற்றும் வளர்ச்சியடையாத makran பகுதியை நாட்டின் புதிய தலைநகருக்கான சாத்தியமான தளமாக முன்மொழிந்துள்ளது. இது பரவலான விவாதத்தையும் சர்ச்சையையும் தீண்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் ஏமனுக்கான ஐக்கிய நாடுகளின் சிறப்பு தூதர் ஹான்ஸ் கிரன்பெர்க் தெஹ்ரானில் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சியை சந்தித்த போது பிராந்திய விவகாரங்களில் ஈரானுடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். கடந்த அக்டோபரில் காசா மீதான போர் தொடங்கியதில் இருந்து அமெரிக்கா, பிரிட்டிஷ் மற்றும் இஸ்ரேலிய போர் விமானங்களால் அடிக்கடி குறிவைக்கப்பட்ட ஏமனில் அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநாட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய முயற்சிகள் குறித்த புதுப்பிப்பை ஸ்வீடிஷ் ராஜதந்திரி வழங்கினார். ஞாயிற்றுக்கிழமை நடந்த சந்திப்பின் போது ஏமனில் அமைதியை கொண்டு வரும் ஐநா முன்முயற்சிகளை ஈரான் ஆதரிப்பதாக அராச்சி கூறினார். ஏமன் மீதான வான்வழி தாக்குதல்கள் சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா சாசனத்தை அப்பட்டமாக மீறுவதாகவும் அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு ஆதரவாக இந்த கூட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிராந்திய பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் ஈரானின் உயர்மட்ட தூதர் தெரிவித்துள்ளார். காசா, லெபனான், சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் தொடர்ச்சியான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் பிராந்தியத்தில் அதிகரித்துள்ள பதட்டங்களை தணிக்க ஈரானின் முயற்சிகளுக்கு கிரன்பர்க் தனது பங்கிற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். ஏமன் ஆயுதப்படைகள் விமான தாக்குதல்களால் தடுக்கப்படவில்லை, அவை நாட்டின் முக்கியமான உள்கட்டமைப்புகளான இராணுவ நிறுவல்கள், மின் நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் தலைநகரில் உள்ள சர்வதேச விமான நிலையம் ஆகியவற்றை இலக்காக கொண்டுள்ளன. காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு ஒற்றுமையாக ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலும் செங்கடலிலும் இஸ்ரேலிய நலன்கள் மீது ராக்கெட்டுகள் மற்றும் ட்ரோன்களை ஏவி வருகின்றனர். இதேவேளை பரஸ்பர மரியாதை மற்றும் ஆர்வத்தின் அடிப்படையில் சிரிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிரியாவில் உள்ள எந்தவொரு அரசாங்கத்துடனும் தனது உறவுகளை தனது நாடு ஒழுங்குபடுத்தும் என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி தெரிவித்துள்ளார். சிரியாவின் எதிர்காலம் பற்றிய முடிவுகள் சிரிய மக்களுடன் தொடர்புடையவை. மேலும் ஈரான் இஸ்லாமிய குடியரசு பரஸ்பர மரியாதை மற்றும் நலன்களின் அடிப்படையில் மக்களின் கூட்டு விருப்பத்திலிருந்து வெளிப்படும் எந்தவொரு ஆளும் அமைப்புடனும் அதன் உறவுகளை சர்வதேச சட்டத்துடன் ஒழுங்குபடுத்தும் என்று அராச்சி தெரிவித்துள்ளார். சிரியா விவகாரங்களுக்கான சிறப்பு பிரதிநிதியாக மொஹமட் டேசா ரஃபூப் ஷீபானியை நியமிப்பதற்காக அவர் பிறப்பித்த ஆணையில் உயர்மட்ட ராஜதந்திரி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் சிரியா ஒரு முக்கியமான நாடு. இந்த நாட்டில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையின் முக்கியத்துவத்தையும் பிராந்திய அமைதி மற்றும் பாதுகாப்பில் அதன் தாக்கத்தையும் அறிந்த ஈரான் இஸ்லாமிய குடியரசு சிரியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டை பேண வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது மற்றும் வெளிநாட்டு தலையீடு இருப்பு இல்லாமல் தங்கள் தலைவிதியை தானே தீர்மானிக்கும் சிரிய மக்களின் விருப்பத்திற்கு மதிப்பளிக்கிறது என்றும் ஈரான் வெளியுறவு அமைச்சர் மேலும் கூறினார். பிராந்திய நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பு மற்றும் பொதுவான புரிதலின் மூலம் மட்டுமே பிராந்தியத்தில் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை அடையப்படும் என்றும் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் கொள்கை ரீதியான கொள்கை அனைத்து அண்டை மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடனும் நட்புறவை பேணுவதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயர்மட்ட ராஜதந்திரி தனது புதிய பிரதிநிதியை பிராந்தியத்தில் உள்ள நட்பு நாடுகள் உட்பட அனைத்து தொடர்புடைய தரப்பினருடனும் பேச்சுவார்த்தை நடத்துமாறு வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் சிரியாவில் பிரிகேடியர் ஜெனரல், கர்னல் போன்ற உயர் இராணுவ பதவிகளில் உய்குர் போராளிகளை நியமிப்பது குறித்து ஜி ஜின்பிங் தலைமையிலான சீன அரசு கவலை தெரிவித்துள்ளது. சீனாவின் உய்குர் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள ஜின்ஜியாங்கை சேர்ந்த பிரிவினைவாத அமைப்பான துர்கிஸ்தான் இஸ்லாமிய கட்சியுடன் தொடர்புடைய போராளிகள் இவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிரிய இராணுவத்தில் வெளிநாட்டு போராளிகள் உயர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் அறிக்கைகள் குறித்து சீனா கவலை கொண்டுள்ளது. கிழக்கு துர்கிஸ்தான் இஸ்லாமிய இயக்கம் அல்லது துர்கிஸ்தான் இஸ்லாமிய கட்சி ஆகியவற்றுடனும் தொடர்புடையதாக கூறப்படும் போராளிகளும் இதில் அடங்குவர் என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கான சீனாவின் பிரதிநிதி ஃபூ ஹாங் தெரிவித்துள்ளார். சிரியாவில் உள்ள ஐம்பது உயர்மட்ட இராணுவ பதவிகளுக்கு புதிய நியமனங்கள் செய்யப்பட்டதாகவும் அதில் ஆறு வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் ராய்ட்டர்ஸ் முன்னதாக தெரிவித்திருந்தது. இவர்களில் மூன்று உய்குர் போராளிகள் டிஐபி உடன் தொடர்புடையவர்கள். சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் பதவி கவிழ்க்கப்பட்டதை தொடர்ந்து ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் தலைவர் அல் ஜூலானி சிரியாவில் அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டார். ஆட்சியை கைப்பற்றிய பிறகு அனைத்து கிளர்ச்சி குழுக்களின் போராளிகளையும் சரணடைந்து இராணுவத்தில் சேருமாறு அல் ஜூலானி அழைப்பு விடுத்தார். கிழக்கு துர்கிஸ்தான் இஸ்லாமிய இயக்கம் என்பது சீனாவின் உய்குர் மாகாணத்தில் உள்ள ஒரு பிரிவினைவாத அமைப்பாகும். துர்கிஸ்தான் இஸ்லாமிய கட்சி என்றும் அழைக்கப்படும் இந்த குழு சீனாவில் உய்குர் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள ஜின்ஜியாங் பகுதியில் கிழக்கு துர்கிஸ்தான் என்ற ஒரு சுதந்திர இஸ்லாமிய அரசை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இறுதியாக வடகொரிய வீரர்களை அவர்களின் தலைவரிடம் ஒப்படைக்க தாம் தயார் என்று உக்ரைன் ஜனாதிபதி zelensky தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடம் சிக்கியுள்ள தங்கள் வீரர்களை விடுவிக்க வடகொரியாவின் கிம் ஜாங் உன் முயற்சிகள் முன்னெடுப்பார் என்றால் பதிலுக்கு வடகொரிய வீரர்களை ஒப்படைக்க தாம் தயார் என்றே zelensky குறிப்பிட்டுள்ளார். முதல் முறையாக உக்ரைன் படையிடம் உயிருடன் சிக்கியுள்ள வடகொரிய வீரர்களுடன் மேலும் பலர் மிக விரைவில் சிக்குவார்கள் என்றும் zelensky தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் இரண்டு வடகொரிய வீரர்களை ukraine சிறைபிடித்ததாக zelensky சனிக்கிழமை தெரிவித்திருந்தார். கிட்டத்தட்ட மூன்று வருட கால போரில் முதல் முறையாக வடகொரிய வீரர்கள் நுழைந்ததிலிருந்து அவர்களை உயிருடன் பிடித்ததாக ukraine முதல் முறையாக அறிவித்துள்ளது. ukraine மற்றும் மேற்கத்திய நாடுகளின் மதிப்பீடுகளின் அடிப்படையில் வடகொரியாவிலிருந்து சுமார் பதினோராயிரம் துருப்புக்கள் ரஷ்ய படைகளுக்கு ஆதரவாக குர்ஸ்க் பகுதியில் களமிறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் ரஷ்யா மறுக்கவும் இல்லை, ஒப்புக்கொள்ளவும் இல்லை. ரஷ்யா மற்றும் வடகொரிய படைகள் பெரும் இழப்பை சந்தித்து வருவதாகவே zelensky தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் சிறைபிடிக்கப்பட்டிருக்கும் நமது வீரர்களை விடுவிக்க ஏற்பாடு செய்ய முடிந்தால் கிம் ஜாங் உன்னின் வீரர்களை அவரிடம் ஒப்படைக்க ukraine தயாராக உள்ளது என zelensky வெளிப்படையாக அறிவித்துள்ளார். கைதான வடகொரிய வீரர்களில் ஒருவர் தெரிவிக்கையில் ukraine உக்கு எதிராக போரிடுவது குறித்து தமக்கு தெரியாது என்றும் பயிற்சியில் ஈடுபட்டு வருவதாகவே தாம் கருதியதாகவும் தெரிவித்துள்ளார். வடகொரியாவுக்கு சென்றுவிட உத்தரவிடப்பட்டால் அதை ஏற்பதாக தெரிவித்துள்ள அந்த வீரர், ஆனால் வாய்ப்பளித்தால் ukraine இல் தங்கவும் தாம் தயார் என விசாரணையின் போது அந்த வீரர் தெரிவித்துள்ளதாக zelensky காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.